Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ஏசாயா ஐம்பத்தி ஏழாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். தூரமாய் இருக்கிறவர்களுக்கும் சமீபமாய் இருக்கிறவர்களுக்கும் சமாதானம் சமாதானம் என்று கூறும் உதடுகளின் பலனை சிருஷ்டிக்கிறேன், அவர்களை குணமாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. தூரமாய் இருக்கிறவர்களுக்கும் சமீபமாய் இருக்கிறவர்களுக்கும் சமாதானம் சமாதானம் என்று கூறும் உதடுகளை சிருஷ்டிக்கிற கர்த்தர். சமாதானம் எவ்வளோ பெரிய ஒரு அருமையான ஒரு வார்த்தை. இன்றைக்கி நம்முடைய குடும்பத்திலே, நமக்குள்ளே, நம்முடைய வாழ்க்கைக்குள்ளே ஆண்டவர் சமாதானத்தை அவர் விரும்புகிறார். அது எல்லா இடத்திலும் சமாதானம் இருக்க வேண்டும். சபைக்கு வந்தால் மட்டும்தான் எனக்கு சமாதானமா? தேவ சமூகத்தில் வந்து தேடினா மட்டும்தான் சமாதானமா? எல்லா நேரமும் ஒவ்வொரு நாளும் வேலை பார்க்கிற ஸ்தலமானாலும் நாம் எங்கே போனாலும் சமாதானத்தோடு நாம் இருக்க வேண்டும். அதனால தான் தூரமாக இருக்கிறவர்களுக்கும் சமீபமாக இருக்கிறவர்களுக்கும் நான் எதை சிருஷ்டிக்கிறேன் என்றால் சமாதானம் சமாதானம் என்று கூறும் உதடுகளை சிருஷ்டிக்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில் சமாதானத்தை நாம் அறிக்கை செய்ய வேண்டும். சமாதானம் பண்ணுகிறவர்களாய் மாற வேண்டும். எந்த குடும்பம் சமாதானத்தை பிரகடனப்படுத்துகிறதோ, எந்த ஒரு குடும்ப குடும்பத்தில் உள்ளவர்கள் சமாதானத்தை அறிக்கை செய்கிறார்களோ, சமாதானத்திற்காக அவர்கள் முயற்சி பண்ணுகிறார்களோ, கர்த்தருடைய வசனத்தின்படி நான் விசுவாசிக்கிறேன், அந்த சமாதானத்தினால் அந்த குடும்பத்தை தேவன் நிரப்புவார். அது மாத்திரமல்ல, அவர்களை குணமாக்குவேன் என்று சொல்லுகிறார். சமாதானத்தோடு கூட இன்னொரு ஒரு ஆசீர்வாதமும் அவர் நமக்கு தருகிறார். நம்முடைய தேவன் என்ன ஆசீர்வாதம்? The Lord will heal them. கர்த்தர் அவர்களை குணமாக்குவார். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் உள்ளத்தில் அநேக காயங்களோடு இருக்கலாம். குடும்பத்தில் சமாதானம் இல்லாமல் சில காயங்களோடு நீங்கள் சில பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கலாம். நான் விசுவாசிக்கிறேன், அந்த காயங்களை ஆற்றுகிறவர், அந்த காயங்களை எல்லாம் தழும்பாய் மாற்றுகிறவர், அவருடைய தழும்புகளால் உங்களை குணப்படுத்த முடியும். எப்படி? அவர் சமாதான காரணராய் சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தபடியினால அவர் தழும்புகளால் நாம் குணமாகிறோம். பாருங்களேன், இயேசு கிறிஸ்துவினால நமக்கு ஒரு சமாதானம். இந்த நாளிலே இயேசு கிறிஸ்து நமக்குள் இருக்கிறபடியினால் சமாதானத்தை பேசுவோம். குடும்பத்தில் சமாதானத்தை பேசுவோம், சமாதானத்தை அறிக்கை பண்ணுவோம். தூரத்தில் இருக்கிறவர்களை குறிச்சும் பக்கத்தில் இருக்கிறவர்களை குறிச்சும் சமாதானத்தை கூறுகிற ஒரு உதடாய் இது மாறட்டும். விசுவாசிக்கிறேன், சமாதானம் ஒரு குணமாக்குதலை நிச்சயமாய் கொண்டு வரும். உங்கள் வாழ்க்கையை தேவன் ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இந்த வார்த்தையின்படி சமாதானத்தினால் இவர்களை குணமாக்கி ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.